சும்மா ஃபன் பண்ணுங்க. உச்சத்தில் இருக்க சன்னு நீங்க தாங்க. நம்ம சிங்கிள் சோடா குடிங்க, ஜங்கிள் ராஜா நீங்க தாங்க. அளவான காரம், அருமையான உபச்சாரம். நம்ம கடைக்கு வாங்க, ஃபுல் கட்டு கட்டுங்க.
ஓ, என்னப்பா எல்லாம் தயாரா இருக்கீங்களா? ஏய், கமிட்டி எல்லாம் வந்துட்டாங்கப்பா. பேசுறதை பேசி சட்டுப்புட்டுன்னு முடிவு வருவோம். ஏய், பேசுறதுல ஒன்றும் இல்லைப்பா, பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி பேசுனதான். வெள்ளிக்கிழமை தப்பி போச்சு. இப்போ திருப்பி நம்ம அதை பற்றி பேசி பேசணும்லப்பா. நம்ம சொல்ல சொல்ல விட்டுவிட்டோம், அது சரியா வராது. அதனால பேசாமல் நம்ம அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம்ப்பா, அதான்ப்பா சரியா வரும்.
இதே முரளி, நீ செயலர் தான்யா, அதனால் நீ கொஞ்சம் ஒரு மாதிரி பொறுப்பாக ஏதோ யோசிச்சுக்கிருக்க. மக்களுக்கு நம்மளை பற்றி நல்லா தெரியும்யா. சொன்ன மாதிரி பண்ணாதாயா அவளுக்கு சாக்காருதான். நம்ம சொன்ன மாதிரி என்னைக்கு நம்ம செஞ்சுருக்கோம்? இது மாதிரி இதுக்கு முன்னாடி இது மாதிரி செஞ்சது இல்லையா, நடந்தது இல்லையா?
ஏ, நேரம் பார்த்துக்கிட்டாயா காதல் வருது? நேரம் தப்பிருச்சு, நேரம் தப்பிருச்சுன்ட்டு அதுக்காக நடத்தாமல் இருக்க முடியாதியா? நம்ம சிங்கம் பற்றி சொல்கிறதாயா சரி. அப்பா, முக்கியமான விஷயம், நம்ம சிங்கிள் சோடா ரகுபதிக்கு, அப்புறம் பட்மாட்னஸுக்கு, நம்ம முட்டுச்சந்து பரோட்டாக்கள் அவனும் காசு போடுறேன். அதில் அவனுக்கு இன்னைக்கு வர முடியலன்ட்டான் மீட்டிங்க்கு, நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்கன்ட்டான். அவனுக்கு நான் ஒரு நன்றியை சொல்லிவிடுவோம்ப்பா, நன்றியை சொல்லிவிடுவோம். அவன் கொஞ்சம் கடையில் கொஞ்சம் பிஸியாக இருக்குது, அதனால அவன் வர முடியலன்ட்டான். அவனுக்கு நன்றி சொல்லிடலாம். அதில் துவக்கம் தொடக்கம் எப்பயுமே இப்படிதாயா, அப்படி இப்படி கொஞ்சம் குழப்பம்யா. ஆரம்பிச்சு விட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் அது பாட்டுக்கு 1 2 3ன்னு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம்யா. அடுத்தடுத்து நிறையா நம்ம பண்ணலாம்யா. நம்ம செட்டு மணிகிட்ட மட்டும் சொல்லி நல்லா அந்த வட்டம் மைக்கெல்லாம் கொண்டு பார்த்து கொண்டு கட்ட சொல்லியா. நம்ம அடுத்தடுத்து நிறைய நம்ம பட்டிமன்றம் அது இதுன்னு பண்ண போறோம்ல, அதுகளுக்கெல்லாம் நம்ம அவனை தானே பண்ண போறேன். அதனால இந்த வருஷம் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து எல்லாம் பண்ண சொல்லியா. என்ன நம்ம நினைச்ச அன்னைக்கு நடத்திருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும். அந்த நாளில் நடத்துறதுன்றது ஒரு தனி சிறப்பு தானே. நம்ம அந்த நாளை விட்டு விட்டோம், பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. நம்ம காசு போகிற ஆட்கள்லாம் நீ நம்மளை முடிவு பண்ண சொல்கிறாங்க. சோகாளிகளுக்கு மாலை விடுறோம் இல்லையா, பட்ரோஸ் மாலை, பட்ரோஸ் மாலை உபயோகம் பண்ணுற நம்ம பழக்கடை பரமு, அப்புறம் சீரியலுக்கு ஸ்பான்சர் பண்ணுற சிகாமணி, எல்லாத்துக்கும் செய்தி சொல்லிடலாம். சனி ஞாயிறு லீவு நாளை பார்த்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம்யா. அதான் சரி, நடத்தி விடுவோம்யா. அப்புறம் டீ வடெல்லாம் சொல்லியிருக்கீங்கயா, எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் குடிச்சிட்டு போவோம்யா. நீ வாட்டு கிளம்பி போயிடாத ஐயா, டீ வடையும் கொஞ்சம் நேரத்துல வந்துடும். சந்தோஷம் ஐயா, ஆரம்பிச்சிருவோம்.
சங்கத்தில் பேசி செய்தி சொல்லிட்டாங்கன்னா செய்தியில் சொன்ன தேதியோட உங்களை சந்திக்கிறேன்.
நீ கூடி வரும் மேகம், நான் கூட வரும் வானம், கலையா மேகம் மழையா மாறும். நீ கூடி வரும் மேகம், நான் கூட வரும் வானம், கலையா மேகம் மழையா மாறும். மனம் பிடிச்ச சோடி மனமேட ஏறும். வாடி.